நாராயண எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி தொழுது எனக்கும் இடம்
எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
மயிலே
ஆடும் மயிலே என் வீடு, அதில் அழகிய தோகை என் கூடு.
மயிலே
எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
நாராயண.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவா.
சுவாமி, ஆமா, என்னை என்னவென்று வாழ்த்தினீர்கள்?
தீர்க்க சுமங்கலி பவா என்று வாற்றினேன்.
ஆமா, நீங்கள் யார் சுவாமி?
திருலோக சஞ்சாரி பிரம்மனுடைய புதல்வன் நாரத மகாரிஷி என்று அழைப்பார்கள்.
சுவாமி, அப்படி என்றால் உலகத்தையும் கண்ணிமைக்கும் நேரத்தில் சுற்றி வரக்கூடிய சஞ்சாரி நீங்கள் தான்.
உண்மைதான்.
ஆமா, என்னை என்னவென்று வாழ்த்தினீர்கள்?
தீர்க்க சுமங்கலி பவா.
சுவாமி, அதன் விளக்கம் என்ன சுவாமி?
விளக்கம் என்னவென்றால், கணவன் மனைவியும் திருமணம் முடித்து இல்லறை வாழ்க்கை வாழ்ந்து இன்பத்திலும் துன்பத்திலும் அனுபவித்து வாழ்க்கக்கூடியதால் தீர்க்க சுமங்கலி பவா என்று அழைப்பார்கள்.
சுவாமி, அப்படி என்றால் தீர்க்க சுமங்கலி பவ என்றால் பொட்டோடும் பூவோடும் மஞ்சள் குங்குமத்தோடும் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்தீர்கள்.
உண்மைதான்,
அப்படி என்றால் மஞ்சளும் குங்குமத்திற்கும் நான் 100 ஆண்டு காலம் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்றால் என்னை தொட்டு தாலி கட்டி கணவர் உயிரோடு இருக்க வேண்டும்.
உண்மைதான்.
அப்படித்தானே சுவாமி?
ஆமா.
சற்று உங்கள் வலதுபுற திரும்பி பாருங்கள் சுவாமி.
என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது? ஒரு பிணம் ஒன்று இருக்கிறது.
சுவாமி, அது யாருடைய சடலம் தெரியுமா?
பத்மாவதி, யாருடைய சடலம்?
என்னை தொட்டு தாலி கட்டி என்னுடைய கணவருடைய சடலம் சுவாமி.
நாராயணா கோவிந்தா பரந்தாமா கண்ணா கமலக்கண்ணா, எனது ஆச்சரியமாக இருக்கிறது. தீர்க்க சுமங்கலி என்றால் பவானி என்று வாழ்த்து விட்டேன்.
உண்மைதான். எனக்கும் அந்த இறந்து போன சிவமணிக்கும் தான் திருமணமே நடைபெற்றது சுவாமி.
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
சுவாமி, நீங்கள் என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ தெரியாது. தீர்க்க சுமங்கலி பவ என்று என்னை வாழ்த்தினீர்கள் அல்லவா?
ஆமா
அந்த வார்த்தையின் பிரகாரம் என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் மீண்டும் உயிரோடு வர வேண்டும் சுவாமி.
பத்மாவதி, அது என்னால் முடியாதம்மா, என்னால் முடியாது.
என்னால முடியாது. வாழ்த்தியது யாரு?
நான் தான்.
அப்படி என்றால் வாழ்த்தியதின் பிரகாரம் வரத்தையும் நீங்கள் தான் அளிக்க வேண்டும் சுவாமி.
பத்மாவதி, உன்னுடைய கணவன் உயிரோடும் எழுப்ப வேண்டும் என்றால் நான் சொல்லும்படி செய்தால் கண்டிப்பாக நடக்கும்.
அப்படியா?
ஆமா, உன்னுடைய செவியை கூட நான் சொல்வேன்.
என்ன சுவாமி? அப்படியாகட்டும் சுவாமி. என்ன இது சுவாமி? இது அனைத்தும் ஆகக்கூடிய காரியமா?
கண்டிப்பாக உன்னுடைய கற்பின் மகிமையால் கண்டிப்பாக பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் படைத்து காத்து அழிக்கக்கூடிய மும்மூர்த்திகளிலே முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடிய
சிவபெருமான் நீ பார்க்க சென்று வருகிறார்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
நாராயணா.
பரமானிய பாம்பை அணிந்தவர் பரவியிடம் பாகம் அளித்தவர். பரமானிய பாம்பை அணிந்தவர் பரவியிடம் தேவா தேவாதி தேவர்கள் தேவை கொடுத்தவர் தாவாதி தேவர்கள் பாட்டு படைத்தவர் தேவாதி தேவன் நானே. இந்த பூலக உமைய பகவன் நானே.
ஆ.
உமா கைலகிரியிலே கைலமலை சாரலிலே உமா மகேஸ்வரர்
சரி.
உமா மகேஸ்வரர் ஈரை
நாராயணம். தர்மத்தின் கண்கள் கட்டி நகரத்தில் ஆடவிட்டு இதுதானே நாகரிகம் என்பதா? இதுதானே நாகரிகம். தர்மத்தின் கண்கள் கட்டி நகரத்தில் ஆட இதுதானே நாகரிகம் என்பதா? இதுதானே நாகரிகம் என்பதா? குதிரை என்பார், வெள்ளை குதிரை என்பார், அத்தனையும் அவன் ஒருவன் பார்க்கிறான். நாராயண நமோ நாராயணம். தாத்தா
ஆமா நாரதா, கைலகிரிய சாரலை நம்பி வந்தது யாருனால்?
தாத்தா, தினம் காலை எழுந்து காலைக்கடன் முடித்து முதலே சந்திப்பது இந்த கைலகிரி வாசனை தாத்தா தாத்தா சரணம் அடித்தேன், உந்தன் பதம் மலர பணிந்தேன்.
ஆமா
தாத்தா சரணம்
ஒத்து ஒத்து ஒத்து.
தாத்தா, நான் மரச்சமத்தில் உலகம் சுற்றி வரும் சமயத்தில் பூலோகத்திலே ஒரு அதிசயம் கண்டேன் தாத்தா.
அதிசயமா?
ஆமா,
நாரதா, நாரதன் கழகம் நன்மையிலே தான் முடியும்னு சொல்லுவார்கள் ஆண்டோர்கள். ஆமா நாரதா,
நான் ஒரு கலகம் செய்யவில்லை. ஆகையால் அந்த பூலோகத்தில் பார்த்த காட்சியை உங்களுக்கு சொல்லிவிட்டு போகலான்னு தான் உங்களுக்கு வந்தது.
காட்சி அப்படி அப்படி அதிசயம் என்ன அதிசயம்?
அதிசயம் என்ன தெரியுமா?
ஏய்
ஒரு வண்டியில இரண்டு முள்ளைக்கு செல்கிறது.
ஒரு வண்டியில இரண்டு முள்ளங்கி.
ஆமா,
எங்க? அத முதல்ல நான் பார்க்க வேண்டும். புறப்பட்டு போகலாம்.
புறப்பட்டு வா.
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்து நானே ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னைத்தானே.
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் துணுக்கு தவிக்கின்றதா?
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா? பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பனில்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே.
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்து நானே.
எங்க எங்க?
அந்த அதிசயம் அதோ தெரிகிறது பார்த்தாயா? அதுதான்.
அதானே.
ஆமா ஆமா, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
புறப்படு புறப்படு.
அடடா முந்தான சிறையானது, அதுவே என் வாழ் முறையானது.
அடடா முந்தான் சிறையானது,
அடடா முந்தான சிறையானது, அதுவே என் வாழ் முறையானது.
பாறை ஒன்றின் மேலே பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே நண்பனில்லையே உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னைத்தானே.
நாரதன் ஒரு வண்டியில இரண்டு முள்ளைக்கு போகுதுன்னு சொன்னானே, யாரோ ஒரு பெண்மணி அழுது கொண்டிருக்கிறார்களே. மைன் தாலி கூட அந்த ஈரம் காயவில்லை. என்னன்னு சென்று பார்க்கலாம்.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
சுவாமி, ஆமா, நீங்கள் யார் சுவாமி?
நான் தான் உலகத்தை கட்டி காப்பாற்றுறவன்.
அதற்காக தான் இவ்வளவு நேரம் காத்து கொண்டிருந்தீர்களா பவுடர் போடாம?
உண்மைதானே? எனக்கு என்ன தலைவலி இருக்குது எல்லாமே.
சுவாமி, ஆமா, படைத்து காக்கக்கூடிய மூத்தவர்களை மூர்த்திகளாக முதல் மூர்த்தி முக்கன் தாரி நீங்கள் தானா சுவாமி?
ஏ உண்மைதானே? உண்மைதானே?
இருந்தாலும் என்னை என்னவென்று வாழ்த்தினீர்கள் சுவாமி?
தீர்க்க சுமங்கலி பவ.
சுவாமி, அப்படி என்றால் அதன் விளக்கம் என்ன சுவாமி?
தீர்க்க சுமங்கலி பவனா சந்தோஷமா இன்பமும் துன்பத்திலும் சந்தோஷமா நீடோடு கடப்ப மஞ்சள் குங்குமத்தோடு நீடோடு கடப்ப வாழ வேண்டும்.
சுவாமி, அப்படி என்றால் நான் மஞ்சள் குங்குமத்தோடு வாழ வேண்டும் என்றால் என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் உயிரோடு இருக்க வேண்டும்.
உண்மைதானே?
அப்படித்தானே?
ஆமா.
சற்று இதோ வலதுபுறம் பாருங்கள் சுவாமி.
பிணம் பிணமாச்சு. பிணம் பணம் பணம் பணம்.
சுவாமி, அது பிணம்தான்
சாவு
ஆமா, அது யாரு?
சுவாமி. அது யாருடைய சடலம் தெரியுமா?
யாருடைய சடலம்?
என்னை தீர்க்க சுமங்கலி பாவை என்று வாழ்த்தினீர்களே, என்னை தொட்டு தாலி கட்டி என்னுடைய கணவர் சடலம்.
ஆமா, உன்னுடைய கணவன் சடலமா?
ஆமா, தொலைவிடும்
நாரதா,
நாராயணம் நாராயணம்.
மாட்டி விட்டு விட்டாயே நாரதா.
என்ன தாத்தா, என்ன அந்த காட்சியை பார்த்து விட்டாயா?
என்ன ஒரு வண்டியில இரண்டு புள்ளிகள் சொன்னியே, தீர்க்க சுமங்கலி பவன்னு வாழ்த்தி விட்டு
ஆமா ஆமா, இங்கே என்ன நடக்கிறது?
நடக்குதா? அவங்க கணவனோ இறந்து விட்டார்களா?
போனால் போகட்டுமே,
தீர்க்க சுமங்கலி வாழ்த்தி விட்டனே,
உன்னை யாரு மாற்ற சொன்னது?
தெரியாம தானே வாழ்த்தி கொண்டு விட்டேன்.
நீதான் மாற்றிக்கொண்டாய்ங்க, நீதான் மாற்றிக்கொண்டாய்.
தெரியாமல் தான் மாட்டிக்கொண்டார்
உண்மைதானே?
அப்படி என்றால் அந்த இறந்த பிணத்தை சலத்தை எழுப்பிவிட வேண்டும் தானே?
எனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு ஒன்றும் தெரியாது.
அதான் எப்படி நீ சொல்லுங்கள் தாத்தா, சொல்லுங்கள் தாத்தா.
தாத்தா பாரும், எப்படியோ மாற்றி விட்டீர்கள்.
ஆமா,
உன்னால் எழுப்ப முடியவில்லை என்றால் சற்று அமருங்கள். அப்படி
சுவாமி.
மாட்டிக்கொண்டு
என்னுடைய கணவர் உயிர் திரும்ப வர வரைக்கும் என்னை விட்டு நீங்கள் பிரியக்கூடாது. இதே இடத்துல தான் இருக்கணும். உட்காரு. கரண்ட்ல மாட்டிக்க போற.
நாரதா,
நாராயணம் நாராயணம். பத்மாவதி, முக்கன் மூர்த்தி முதல் கடவுள் அகப்பட்டு விட்டார்.
காட்சி
இப்பொழுது ஸ்ரீம நாராயணன் வைகுந்த வாசனை கண்டிப்பாக தியானித்தால் கண்டிப்பாக படிக்கும்.
கவட்டம் இருக்குது.
அப்படியே ஆகட்டும்.
நாரா.